மக்களை, நாம் இப்போ திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலில் தாங்க இருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை. இப்போ டைம் வந்து பார்த்திங்கன்னா காலைல ஒரு 8:30 மணி ஆகுதுங்க. அண்ணாமலையார் கோயிலில் பக்தர்கள் கூட்டம் தாங்க பார்க்க போகிறோம். முதல்ல இதோ போது பார்த்திங்களா, இது வந்து பார்த்திங்கன்னா 50 ரூபாய் சிறப்பு கட்டண தரிசனம். அது இது போது பார்த்திங்களா, இது வந்து பார்த்திங்கன்னா பொது தரிசனங்க. இந்த இடத்துல இப்போ வந்து பார்த்திங்கன்னா ராஜகோபுரம் வந்து 5ஆம் பிரகாரம். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பக்தர்கள் கூட்டம் குறைந்த அளவில் தாங்க இருக்குது. பொதுவாக சனிக்கிழமைனாலே பக்தர்கள் கூட்டம் அதிக அளவில் இருக்கும். ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா குறைந்த அளவில் தாங்க இருக்குது. உங்களுக்கு அது பார்த்தாலே தெரியும். வரிசைகள்லாம் பாருங்கள், காலியாக இருக்குது. பக்தர்கள் கூட்டமே இல்லை, சிறிதளவு கூட இல்லை, காலியாக இருக்குது. இது வந்து 5ஆம் பிரகாரம். இப்போ தான் பார்த்திங்கன்னா பக்தர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வர தொடங்கியிருக்காங்க. நம்ம இப்போ வாங்க 4ஆம் பிரகாரத்தில் போய் பார்க்கலாம், அந்த இடத்துல பக்தர்கள் கூட்டம் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா பொது தரிசனம். இதோ போகிறாங்க பார்த்தீங்களா, இது வந்து பொது தரிசனம். இப்போ நம்ம பெரிய நந்தி சன்னதிக்கு முன்னாடி தாங்க நிற்கிறோம். அதாவது 5ஆம் பிரகாரத்தில் தான் இருக்கும். அந்த ராஜகோபுரத்தான வந்து பார்த்திங்கன்னா பக்தர்கள் கூட்டமே இல்லை, வரிசைகள்லாம் காலியாக இருந்துச்சுன்னு சொன்னேன். ஆனால் இந்த இடத்துல, அதாவது பெரிய நந்திக்கு முன்னாடி அந்த கோபுரத்தில் சன்னதி என்ன பார்த்திங்கன்னா பக்தர்கள் க்யூ இருக்குங்க. அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா வரிசையே காலியாக இருந்துச்சு. இந்த இடத்துல க்யூ இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 5ஆம் பிரகாரம் தான். இன்னும் நம்ம 4ஆம் பிரகாரத்தில் போய் பார்க்கலாங்க. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா 4ஆம் பிரகாரத்தில் இருக்கோங்க. எந்த இடத்துன்னு பார்த்தீங்கன்னா அம்னியம்மன் கோபுரத்துக்கு முன்னாடி தாங்க. இதோ தெரிது பார்த்தீங்களா, இந்த ரோ வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க 50 ரூபாய் சிறப்பு கட்டண தரிசனம் தான். ஆனால் இந்த ரோவே வந்து பார்த்திங்கன்னா இப்போ காலியாக இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அம்னியம் கோபுரத்துலேருந்து வர என்ட்ரன்ஸு. பொதுவாக இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு பக்தர்கள் கூட்டம் அதிக அளவில் இருக்கும். இங்கேருந்து வர கியூவும் நம்ம ராஜகோபுரத்தாண்ட பார்த்தோம் தெரியுங்களா, அதாவது இப்போ பார்த்துட்டு வந்தோம் பாருங்க, வல்லாள மகாராஜா கோபுரம், அதாவது பெரிய நந்திக்கு முன்னாடி அந்த ரெண்டுக்குமே இங்கே தாங்க ஒன்றாகும். அதை காட்டுறேன் பாருங்க. இந்த வரிசையெல்லாம் இங்கே பார்த்தீங்கன்னா காலியாக இருக்குங்க. இது வந்து காலையில் 8:30 மணி நிலவரம் தாங்க. இதுக்கப்புறம் கூட்டம் அதிக அளவு கூட ஆகலாம். ஆனால் காலையில் 8:30 மணி நிலவரம் தாங்க இது. இதோ வருது பார்த்தீங்களா, இது வந்து பார்த்தீங்கன்னா 50 ரூபாய் சிறப்பு கட்டண தரிசனம் வழி தாங்க. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா 50 ரூபாய் சிறப்பு கட்டண தரிசன வழி தாங்க. இந்த ரெண்டு தரிசனத்துலேயுமே இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பக்தர்கள் கூட்டம் குறைந்த அளவில் தாங்க இருக்குது. இன்னும் வரிசைகள்லாம் பார்த்தீங்கன்னாலே தெரியும் காலியாக இருக்குது. இப்போ நம்ம வாங்க 3ஆம் பிரகாரத்தில் போய் பார்க்கலாம். அதாவது கொடிமரத்தாண்ட போய் பார்க்கலாம். அந்த இடத்துல பக்தர்கள் கூட்டம் நிலவரம் எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம அண்ணாமலையார் கோயில் 3ஆம் பிரகாரத்தில் தாங்க இருக்குது. அதாவது அண்ணாமலையார் கோயில் கொடிமரத்துக்கு முன்னாடி தாங்க நிற்கிறோம். இந்த இடத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா பக்தர்கள் கூட்டம் குறைந்த அளவில் தாங்க இருக்குது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், வரிசைகள்லாம் பாருங்கள் குறைந்த அளவில் தாங்க இருக்குது. பக்தர்கள் கூட்டமே இல்லை, காலியாக தாங்க இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா 50 ரூபாய் சிறப்பு கட்டண தரிசனம் தான். இந்த இருக்குது பார்த்தீங்களா ரோ, இது வந்து பார்த்திங்கன்னா 50 ரூபாய் சிறப்பு கட்டண தரிசனம் தான். நம்ம இப்போ வரும்போது பார்த்து வந்தோம் தெரியுங்களா, அந்த கிளி கோபுரத்தாண்ட ரெண்டு ரோ ரெண்டு கியூ வந்து ஒன்றாச்சு. அம்னியம் கோபுரத்துலேருந்து வந்த ரோவும் வல்லாள மகாராஜாலேருந்து வந்த கோபுரமும் ஒன்றாச்சு தெரியுங்களா. அதோட கியூ தாங்க இது. இதுவும் ஒன்று தான், இதுவும் ஒன்று தாங்க.
50 ரூபாய் சிறப்பு கட்டண தரிசனத்தில் இப்போ வந்து அண்ணாமலையார் தரிசிக்க நினச்சிங்கன்னா ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மேலாகுங்க. ஏன்னா பக்தர்கள் கூட்டம் குறைந்த அளவில் தான் இருக்குது. நீங்கள் இப்போ அண்ணாமலையார் வந்து தரிசிக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஒரு மணி நேரத்திற்கு மேலாகுங்க. இப்போ வாங்க நம்ம பொது தரிசனத்தில் போய் பார்க்கலாம் பக்தர்கள் கூட்டம் எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு. கோயில் மூன்றாம் பிரகாரத்தில் தாங்க இருக்கும். சுவாமி திருக்கல்யாண மண்டபத்துக்கு முன்னாடி இருக்குங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க ரோ வந்து பார்த்திங்கன்னா பொது தரிசனங்க. பொது தரிசனத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு பக்தர்கள் கூட்டம் அதிக அளவுலாம் இல்லைங்க, குறைந்த அளவில் தாங்க இருக்குது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் பக்தர்கள் கூட்டம் குறைந்த அளவில் தாங்க இருக்குது. இது வந்து சாமி திருக்கல்யாண மண்டபத்துக்கு முன்னாடிங்க, அதாவது மூன்றாம் பிரகாரத்தில். இப்போ வாங்க நம்ம அடுத்த பிரகாரத்தில் போய் பார்க்கலாம் அந்த இடத்துல பக்தர் கூட்டம் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு. நம்ம ஐந்தாம் பிரகாரத்தாண்ட தாங்க இருக்கும். அதாவது வந்து பார்த்திங்கன்னா பொது தரிசனம் திருமஞ்சன கோபுரத்துக்கு முன்னாடி தாங்க நிற்கிறோம். இப்போ பார்த்துட்டு இருக்கிறோம் வந்து இது வந்து பார்த்திங்கன்னா பொது தரிசனங்க. உங்களுக்கு காட்டுறோம் பாருங்கள், பக்தர்கள் கூட்டமே இல்லை, காலியாக இருக்குங்க. ரோலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் பொது தரிசனத்தில் வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு பக்தர்கள் கூட்டம் இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ கூட்டமே இல்லை, காலியாக இருக்குது. அந்த காட்சிகளை நீங்களும் பாருங்கள். நீங்கள் பொது தரிசனத்தில் வந்தீங்கன்னா அண்ணாமலையார் தரிசிக்க ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆகுங்க. இதுவே நீங்கள் 50 ரூபாய் சிறப்பு கட்டண தரிசனத்தில் வந்தாலும் அதுவும் ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆகுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா காலையில் 8:30 மணி நிலவரப்படி தகவல் தாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா டைம் வந்து ஒரு 9:15 ஆயிடுச்சுங்க. நம்ம காலையில் 8:30 மணிக்கு வீடியோ எடுக்க ஆரம்பித்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மணி வந்து ஒரு 9:15 ஆகுதுங்க. கிட்டத்தட்ட நம்மளே ஒரு 40 நிமிஷம் 45 நிமிஷமாக தான் பார்த்துட்ருக்கோம். பக்தர்கள் கூட்டம் குறைந்த அளவில் தாங்க இருக்குது. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பக்தர்கள் கூட்டம் அதிக அளவில் ஆச்சுன்னா நான் வேறு ஒரு வீடியோவில் அப்டேட் பண்ணுற மக்களே. நன்றி, வணக்கம்.